எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா Mahindra 475 DI பூமபுத்துறாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைபும் பண்ணலை, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணாமல் இருக்காங்க. வண்டி சேல்ஸ் ஆன பிறகு 1 மந்த்து கழிச்சு இந்த வண்டி இருக்கான்ட்டு கேட்குறாங்க. நல்ல விலையில வந்திருக்கு ப்ரோ, எனக்கு இந்த நோட்டிஃபிகேஷனே வரல அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கான நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணாமல் இருக்கிறது தான். தயவு செஞ்சு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே மிக விரைவாக நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த Mahindra 475 DI பூமித்திரோட மாடல் பற்றி நமக்கு 2016ங்க. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட steering normal steering, clutch single கிளச்சுங்க, brake oil பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பெரிய டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பேக் டயர் எல்லாமே ஒரிஜினல் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி ரொட்டேட்டரி யூஸ் பண்ணாத வண்டிங்க, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நேரில் வாங்க, வண்டியை பார்த்து நல்ல விலைக்கு எடுத்துக்கலாம். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டருக்கும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra 475 DI இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,50,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லிஸ்ட்லையும் கொடுத்துருக்கேங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.